சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. அதுவும் அமெரிக்கா சைட்லேருந்து வந்திருக்கு. அதுதான் இப்போ பிரேக்கிங் நியூஸாக போயிட்டு இருக்கு. அதாவது அமெரிக்காவுடைய பிரதானமான ரெண்டு முக்கியமான முன்னிலை பத்திரிகை வாஷிங்டன் போஸ்ட்ல இருந்தும் அதே மாதிரி நியூயார்க் பத்திரிகையில இருந்துமே இன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அறிவிச்சிருக்காங்க, எங்களுக்கு தகவல் வந்திருக்குது. அடுத்தது இப்போ சீக்கிரமே வந்து இஸ்ரேல் என்ன பண்ண போறாங்கன்னா ஈரானுடைய அணுமின் நிலையத்துக்கு வந்து தாக்குதல் நடத்த போறாங்க அப்படிங்கிறதை வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு விஷயத்தை இவங்க சொல்றாங்கன்னா அந்த விஷயத்தை வந்து இஸ்ரேலுக்கே தெரியாம சொல்ற மாதிரி தான் இவங்க சொல்லுவாங்க, நாங்களே கண்டுபிடிச்சோம்பாங்க. ஆனா அதெல்லாம் உண்மை கிடையாது. இஸ்ரேலே இதை அறிவிக்க சொல்லியிருப்பாங்க. அறிவிக்க சொல்லாம இஸ்ரேலுக்கு ஒரு பாதகம் தரக்கூடிய ஒரு விஷயத்தை அமெரிக்கா அறிவிக்க மாட்டாங்க. இப்ப அதனால அது ஒரு பிரேக்கிங் நியூஸா போயிட்டு இருக்கு. இஸ்ரேல் வந்து இப்படி ஒரு அறிவிப்பை வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க அமெரிக்கா தரப்புல இருந்து. அது வெளியே வருது அப்படின்னா அடுத்தது வந்து இஸ்ரேல் ஈரானை அட்டாக் பண்ண போகுது, அதுவும் யுரேனியம் வந்து செறிவூட்டக்கூடிய இடத்துக்கே வந்து அட்டாக் பண்ண போறதா தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து இப்பத்த விஷயம் கிடையாது, ரொம்ப நாளாகவே அவர்கள் அதை சொல்லிட்டு தான் இருக்காங்க. கடந்த ஒரு வருஷமாகவே நிறைய தடவை இந்த விஷயத்த சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து என்ன பண்ண போறோம், யுரேனியம் செறிவூட்டக்கூடிய அந்த இடத்துக்கு தான் நாங்கள் அட்டாக் பண்ண போறோம். ஏன்னா அங்கே அணு ஆயுதம் வர்றது அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு ஆபத்தாக இருக்குது. அதனால ஈரான் வந்து அணு ஆயுதத்தை உற்பத்தி செய்யக்கூடாதுங்கிறதுக்காக அந்த செறிவூட்டக்கூடிய இடத்துக்கு நாங்கள் அட்டாக் பண்ண போறோம்னு சொல்லியிருந்தாங்க. நடுவில் வந்து பார்க்கும்போது இன்ஸ்பெக்ஷனுக்குலாம் வந்து டீம் போய் வந்து செக் பண்ணாங்க. செக் பண்ணிட்டு கடைசியாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆமாம் இவங்க வந்து அணு ஆயுதம் வந்து தயாரிக்கிறதுக்கான முயற்சியில தான் இருக்காங்க அப்படிங்கிறதை வந்து உறுதிப்படுத்தினதுக்கு பிறகு அவர்கள் மேலே, ஈரான் மேலே வந்து அதிகமான பொருளாதார தடையை வந்து இப்போது ட்ரம்ப் வந்து இந்த 2 மாசத்துல ஏராளமான பொருளாதார தடையை போட்டாங்க. யாரெல்லாம் வந்து எந்தெந்த கம்பெனிலாம் வந்து அதுக்காக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய ஒட்டுமொத்த சொத்தெல்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா முடக்குனாங்க. அந்த அளவுக்குலாம் வந்து நிறைய விஷயத்தை வந்து ஈரான் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் வந்து அமெரிக்கா பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இதனாலெல்லாம் வந்து ஈரான்ல வந்து அணு ஆயுதம் தயாரிக்கிறது அப்படிங்கிறது வந்து நிறுத்த மாட்டாங்க, அவங்க செஞ்சுட்டு தான் இருப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஏதாவது ஒரு கட்டத்திலேயாவது என்ன பண்ணுனா அந்த தயாரிப்பை முழுசா நிறுத்தணும் அப்படிங்கிறதா இப்ப இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனையா இருக்கு. ஏன்னா மத்திய கிழக்குலயே வச்சு யார் வந்து அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் எதிர்ப்பாங்கன்னு பார்த்தா ஈரான் மட்டும்தான் எதிர்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஈரானுக்கு சப்போர்ட்டா யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்க்கும்போது அவங்களுடைய ப்ராக்சிஸ்லாம் இருக்காங்க. ஏமன் இருக்காங்க, அதுக்கப்புறம் ஈராக் இருக்கிறாங்க, அதே மாதிரி காசா, வெஸ்ட் பேங்க் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. யாரெல்லாம் இருந்தாலும் சரி, லெபனான் கூட இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட அணு ஆயுதம் இருக்காது. அதனால அவங்கள எல்லாமே ஈரானுடைய ப்ராக்சிஸாக தான் வந்து என்ன பண்ணுவாங்க, எடுத்துப்பாங்க. முக்கியமான ஆள் ஈரான் தான். ஈரானை நம்ம அடிச்சிட்டா போதும், அதோட அவங்களுடைய ப்ராக்சிஸ் எல்லாம் என்ன ஆயிடுவாங்க, அடங்கிடுவாங்க. அப்படிங்கிறதுக்காகவே ரொம்ப முக்கியமாக அமெரிக்கா ஈரானை அழிக்கிறதுக்கான ஒரு திட்டத்தை தான் வந்து போட்டிருக்காங்க. அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் ஈரான் வந்து அணு ஆயுதம் உற்பத்தி பண்ணவே கூடாது எப்போதுமே. அப்படி அணு ஆயுதம் ஒரு நாட்டுல இல்லைன்னா கண்டிப்பா அவங்க அணு ஆயுதம் இருக்கக்கூடிய நாட்டுக்கு பயந்து தான் நடப்பாங்க.
இஸ்ரேல்கிட்ட அணு ஆயுதம் இருக்கு, அமெரிக்காட்ட அணு ஆயுதம் இருக்கு, அதனால எங்களுக்கு அவங்க பயந்து நடக்கட்டும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த விஷயத்தை வந்து நெத்தன்யாகு கடந்த 10 வருஷமாவே நிறைய பேட்டிகள்ல வந்து பேசியிருக்காரு. அதுல இந்த தடவை வந்து பார்க்கும்போது நம்ம வந்து கடந்த மாசம் கூட பார்த்திருந்தோம், ஸ்மோட்ரிஸ் ஆகட்டும், அங்க இருக்கக்கூடிய பென்குரியன் ஆகட்டும், இஸ்ரேலுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் போதும், இன்னும் பொறுத்திருக்க வேண்டாம், ஈரானுடைய அணுமின் நிலையத்துக்கே நம்ம வந்து தாக்குதல் நடத்தலாம், ஏன்னா கிட்டத்தட்ட வந்து அணு ஆயுதம் அவங்க செஞ்சுட்டாங்க அப்படிங்கக்கூடிய சந்தேகம் நமக்கு இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. இதுல ஒரு விஷயம் கவனிச்சு பார்த்தோம்னா தெரியும், எப்ப ஈரான் முதல் தடவை வந்து இஸ்ரேல் அட்டாக் பண்ணாங்களோ இப்ராஹிம் ரைசி இருக்கும்போது அப்பவே வந்து என்ன சொல்றாங்கன்னா ஆய்வாளர்கள், அப்படிலாம் வந்து ஈரான் வந்து சீக்கிரத்துல வந்து அட்டாக் பண்ண மாட்டாங்க, இஸ்ரேலை வந்து ஈரான் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க, அது பேலிஸ்டிக் மிசைல் வச்சு அட்டாக் பண்ணியிருக்காங்கனாவே அவங்கள்ட்ட வந்து அந்த சமயத்திலேயே அணு ஆயுதம் தயாராக இருக்கணும், இல்லை வந்து தயாராகி கொண்டு இருக்கணும், அந்த நிலைமையில தான் அவங்க அடிச்சிருக்காங்க. இந்நேரம் அவங்கள்ட்ட கண்டிப்பா அணு ஆயுதம் தயாராகி இருக்கும். ஆனா அதை வெளியே அனௌன்ஸ் பண்ணா கண்டிப்பா அமெரிக்கா என்ன பண்ணுவாங்க, அவர்களுக்கு பிரச்சனை கொடுப்பாங்கிறதுக்காக இன்னும் நாங்க வந்து அணு ஆயுதத்தை தயாரிக்கவே இல்லை, நாங்க முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்கிறாங்க. அதுதான் வந்து இப்ப அமெரிக்காவுக்கு வந்து சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு, இவங்கள்ட்ட அணு ஆயுதம் தயாராயிருச்சா இல்ல தயாராகி கொண்டு இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படி தயாராகாட்டினா சீக்கிரமா நம்ம நிறுத்திடலான்னு பாக்குறாங்க. அதுக்கு அன்னைக்கே வந்து ஈரான் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இஸ்ரேல் எங்களுடைய அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்துக்கெல்லாம் வந்து அடிச்சாங்கன்னா நாங்க வந்து இஸ்ரேலை திருப்பி அடிப்போம், ஆனா திருப்பி அடிச்சா இஸ்ரேலுக்கு அது பெரும் நஷ்டமா போயிடும். ஏன்னா இஸ்ரேல்கிட்ட அணு ஆயுதம் அப்படிங்கிறது அமெரிக்காட்ட இருந்து வாங்கி வச்சிருக்காங்க. நாங்க வந்து அவங்க அணு ஆயுதம் வச்சிருக்கக்கூடிய இடத்துக்கு அடிச்சிட்டோம்னா திருப்பி அப்படி ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்கி அங்க நாட்டுக்கு கொண்டு வரதுக்கே பல ஆண்டுகள் ஆகலாம். ஆனா எங்கள் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நாங்க எல்லாமே நாங்களே ஓனா வந்து ஹேண்ட்மேடா பண்றோம், எங்களுடைய சொந்த தயாரிப்பா இருக்கிறனால எங்களுக்கு நீங்க வந்து எங்களுடைய அணு ஆயுதம் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு இடத்த வந்து நீங்க தகர்த்தாலும் அதே மாதிரி எங்களால 100 இடத்த வந்து உருவாக்க முடியும். அதனால எங்களை மட்டும் உங்களால தடுக்கவே முடியாது, நீங்களாம் வாங்கி பயன்படுத்தி கொண்டு இருக்கீங்க, நாங்க சொந்தமா தயாரிச்சுட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஈரான் வந்து அதை சொல்லிட்டே இருந்தாங்க. இருந்தாலும் இஸ்ரேலுக்கு வந்து ஈரானுடைய அணு ஆயுதம் உற்பத்தி செய்யக்கூடிய இடத்து மேல வந்து ஒரு கண் இருந்துகிட்டே இருக்கு. அவங்க வந்து ஈரான் தரப்புலயே அபிஷியலா அறிவிச்சது ஒரு 3 இடம் சொல்றாங்க. அந்த 3 இடத்துலதான் வந்து நாங்க யுரேனியம் செறிவூட்டுறதுக்காக வந்து இடத்த தேர்ந்தெடுத்திருக்கோன்ட்டு அந்த 3 இடத்த தான் வந்து இப்ப இஸ்ரேல் வந்து தாக்க போறதாக பேசிட்டு இருக்காங்க. ஆனா அபிஷியலா ஈரான் வந்து ஒரு 3 இடத்த அறிவிச்சாங்கன்னா அது மட்டும்தான் வந்து அணு ஆயுதம் செய்யக்கூடிய இடமாக இருக்கும்னு அர்த்தம் கிடையாது. அந்த மாதிரி நிறைய இடங்கள் வச்சிருக்கலாம், அவங்க பங்கருக்குள்ளேயே அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வச்சிருக்கலாம். ஆனா வெளிப்படையாக ஒரு 3 இடத்த தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சேட்டலைட் பிக்சர்லாம் வச்சு பார்த்துட்டு இருக்கும்போது கண்டுபிடிச்சிருவாங்க, அமெரிக்கா லான்ச் பண்ணியிருக்கு, இஸ்ரேல் லான்ச் பண்ணியிருக்காங்க, அதனால அங்க சேட்டலைட் பிக்சர் மூலமா கண்டுபிடிச்சிருவாங்க. அது இல்லாம பல இடங்கள் இருக்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. தெரிஞ்ச இந்த 3 இடத்தை இஸ்ரேல் தாக்கினா கண்டிப்பா வந்து ஈரானுக்கு அது ஒரு இழப்பா இருக்கும். அது வந்து அதுல இருந்து அவங்க மீண்டு வரக்கு சில மாதங்களாகும். ஆனா அதோட வந்து ஈரான் வந்து முடிஞ்சு போயிடும்னு அர்த்தம் கிடையாது. ஏன்னா அவங்க எல்லாமே சொந்தமா தயாரிக்கிறதுனால கண்டிப்பா ஒரு சில மாதங்கள் கஷ்டப்பட்டாவது அதுக்கப்புறம் மறுபடியும் மீண்டு வருவாங்க. அப்படி மீண்டு வரும்போது அணு ஆயுதத்தோட வெளியே வந்து தாக்குதல் செய்வாங்க அப்படிங்கக்கூடிய தகவலை இன்னைக்கு ஆய்வாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு நியூஸ் வந்து இப்ப இஸ்ரேல் தரப்புல இருந்து அமெரிக்காவுக்கு போய் அமெரிக்கா மூலமாக என்ன ஆயிட்டு இருக்குன்னா வெளியே வந்துட்டு இருக்கு. அடுத்து இஸ்ரேல் வந்து ஈரானை தான் அடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனாலும் சில ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி கொஞ்ச நாளைக்கு ஒரு தடவை இவங்க சொல்லிட்டே இருப்பாங்க, நேரடியா வந்து களம் இறங்கவே மாட்டாங்க. இறங்குனா இந்த தடவை அமெரிக்காவும் சமாளிக்காது, இஸ்ரேலும் சமாளிக்காது. ஏன்னா போதும் போதுங்கிற அளவுக்கு உக்ரைனுக்கு ஆயுதத்தை கொடுத்துட்டு இவங்களால வந்து முடியாம தான் என்ன பண்றாங்கன்னா அமெரிக்கா உக்ரைன் போற நிறுத்தலான்னு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல போய் ஈரானோட சண்டைக்கு போக மாட்டாங்க. ஆயுதம் கொடுக்கக்கூடிய அமெரிக்காட்டே ஆயுத பற்றாக்குறை வந்தனால இந்த தடவை வந்து ஈரானை போய் வந்து சீண்ட மாட்டாங்க. ஆனா மறைமுகமா வந்து ஈரானுக்கு என்ன பண்றாங்கன்னா மென்டல் டார்ச்சர் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பொருளாதார தடை, அதுக்கப்புறம் காசாவை தொடர்ந்து பிரச்சனை பண்றது, அதே மாதிரி ஈரான் எங்கெல்லாம் இருந்துச்சோ அங்கெல்லாம் வந்து பிரச்சனை பண்றது, சிரியாவுக்கும் ஈரானுக்கான ரிலேஷனை கட் பண்ணி விட்டாங்க, லெபனானை வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கண்ட்ரோல் பண்ணி வச்சாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயத்த பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க எங்கள்கிட்ட வந்து அக்ரிமெண்ட்டுக்கு சைன் போடுங்க, நீங்க இனிமேல் வந்து அணு ஆயுதத்தை உற்பத்தி பண்ணவே மாட்டோம்னு சொல்லிட்டுன்னு சொல்லி தான் இந்த மாதிரி வந்து சைட்ல வந்து குடைச்சல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்களோ தவிர நேரடியாக வந்து ஈரானை தாக்குறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கம்மியாக தான் இருக்கும் அப்படிங்கிறதை ஆய்வாளர்கள் ஒரு சிலர் வந்து இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா மறுபக்கம் வந்து பார்க்கும்போது இந்த வாரத்துக்குள்ளேயே தாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்கு, செய்திகள் பரப்பப்பட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்து இந்த வாரத்துக்குள்ளேயே தாக்கப்படலாம் அப்படிங்கிறது வந்து இந்த கடந்த 3 மாசத்துல வந்து நம்ம நிறைய தடவை பார்த்துட்டோம். ஆனா அப்படிலாம் சொல்லப்பட்டாலும் தாக்கப்படலை அப்படிங்கறதுனால இந்த தாக்குதல் அப்படிங்கிறது ஒரு சந்தேகம்தான். ஆனா இது இஸ்ரேல் தரப்புல இருந்தே அமெரிக்கா மூலமாக ஒரு செய்தியாக வெளியே வந்துட்டு இருக்கு. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் அமெரிக்கா இந்த தடவை என்ன செய்யறாங்கன்ட்டு. அதுவும் வந்து இப்ப காசா போர் வந்து தற்காலிகமா நின்றுட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பிணை கைதிகள் வந்து வெளியே விட மாட்டோம்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. அதையும் இப்ப என்ன ஆரம்பிச்சிட்டாங்கன்னா காசால இருக்கக்கூடிய போராளி குழு வந்து நாளையிலிருந்து பிணை கைதிகளையும் வெளியிட போறாங்க. அப்ப காசா போரும் வந்து நின்னது வந்து கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. அதாவது அந்த தற்காலிக நிறுத்தம் வந்து கண்டினியூ ஆயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல போய் ஈரானை வந்து மறுபடியும் வந்து வம்புக்கெல்லாம் இழுக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும்போது கூட வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சண்டை போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பொறுத்திருந்து பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து பிணை கைதிகள் தேவைப்படுது. ஈரானோடு வந்து சண்டை ஆரம்பிக்கும் போது அடுத்தது வந்து காசாவோடையும் சண்டை ஆரம்பிச்சிருச்சுன்னா பிணை கைதிகள் வெளியே வர மாட்டாங்க. அதனால வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த விஷயத்தை இப்போதைக்கு செய்ய மாட்டாங்க. அதுலேயும் வந்து ட்ரம்ப்புடைய கவர்மெண்ட் ஏற்கனவே நிறைய சிக்கல்ல இருந்துட்டு இருக்கிறனால ஈரானுடைய ரியாக்ஷனை பார்க்கறதுக்காகவே இப்படி ஒரு தகவலை பரப்பி இருக்கலாம் அமெரிக்கா சைட்ல இருந்துன்னு சொல்லிட்டு இதெல்லாம் தான் இப்போ வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.
இப்படி ஓடிச்சுங்க ஓடணும்.